வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Anudinam Panam. என் பேர் s thirumanikannan. நான் ஒரு பணவள ஆலோசகர். நம்ம சேனலில் பணத்தை பற்றி தான் நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறது salt water ritual, அதாவது உப்பு நீர் பரிகாரம். உப்பு நீர் பரிகாரம்னு சொல்லும் பொழுது நீங்கள் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, கடல் தண்ணி அப்படி தான் வந்து உங்களுக்கு தோணும். ஆனால் இதை வந்து பண்ணுறதுக்கு வந்து கடல் தண்ணி தேவையில்லை. எல்லா மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை பண்ணக்கூடிய பரிகாரம் தான் இது. இந்த உப்பு நீர் பரிகாரம் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து நல்ல பண ஈர்ப்பு இருக்கும், பணம் வந்து நல்லா தங்கும். உங்களுக்கு ஏதாவது தடைகள் இருந்துச்சு, உங்களுக்கு பணத்துக்கான நிறைய தடைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து விளக்கும். இந்த பரிகாரம் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு வந்து பண பற்றாக்குறையே வந்து வராது. இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, ஒரு கண்ணாடி டம்ளர் தண்ணி, அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் கல்லுப்பு வந்து தேவை. கல்லுப்பு வந்து இயற்கையாக வரக்கூடிய விஷயம். அதனால் கல்லுப்பு பயன்படுத்துறது வந்து எல்லா விதமான பரிகாரத்துக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இந்த நீங்கள் மூணு பொருட்கள் சொன்னால் அதை எடுத்துக்கிட்டீங்க. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த கிளாஸ் இருக்குல்ல, அந்த வாட்டர் கிளாஸ் இருக்குல்ல, அதில் வந்து என்ன பண்ணணும், தண்ணியை வந்து நல்லா ஃபில் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஒரு ஸ்பூன் கல்லுப்பு எடுத்து உங்கள் கிளாஸில் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணணும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கல்லுப்பு வந்து அந்த தண்ணியில் வந்து கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறமா நீங்கள் அந்த தண்ணியை எடுத்து, உப்பு எனது பாதுகாப்பு, எனது பணத்தை பெருக்க உதவுகிறது மற்றும் பணம் ஒருபோதும் என் வீட்டில் குறையாது, இது மாதிரியே சொல்லிவிட்டு உங்கள் ரெண்டு கைகளும் வந்து அந்த தண்ணியில் வந்து கழுவுற மாதிரி வந்து நீங்கள் பண்ணணும். நீங்கள் கழுவுணுன்னு என்ன பண்ணுவீங்க, அந்த கை வந்து வெட்டாக இருக்கும், நீங்கள் ஒரு துணியை எடுத்து துடைப்பீங்க. அதை வந்து பண்ணக்கூடாது. பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சொன்ன வாசகத்தை அந்த மனசில் ஃபீல் பண்ணிவிட்டு அந்த கையில் இருக்கிற அந்த ஈரத்தன்மை வந்து காற்றுல அதே காயணும், அந்த மாதிரி விட்டுட்டு இருக்கணும். அது கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதுவே வந்து காஞ்சிரும். உங்களுக்கு முதல்ல என்ன சொன்னால் ரெண்டு டீஸ்பூன் தேவைன்னு சொன்னால் அதில் ஒரு டீஸ்பூன் வந்து நீங்கள் கை கழுவுறதுக்குன்னு யூஸ் பண்ணிட்டீங்க. ரெண்டாவது டீஸ்பூன் என்ன பண்ணோம் அப்படின்னா, அதே கிளாஸில் தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஸ்பூன் வந்து கல்லுப்பு திருப்பி போடணும். போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் வந்து நீங்கள் அந்த கிளாஸை கொண்டு போய் வச்சிடணும். வச்சுட்டு இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த தண்ணியை கொண்டு போய் உங்கள் சிங்கில் வந்து கொட்டிடணும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி இருக்குல்ல, அதை வந்து எடுத்துட்டு உங்களுக்கு நேர்மறை எண்ணங்களை வந்து வளர்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த இது மூலிமா வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த இருபத்தி நாலு மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதை கொண்டு போய் நீங்கள் ரன்னிங் வாட்டரில் போட்டுடணும். ரன்னிங் வாட்டர்னு சொல்லும் பொழுது நீங்கள் சிங்கில் கொண்டு போய் நீங்கள் அந்த தண்ணியை ஊற்றுறது ரொம்ப நல்லது. இந்த பரிகாரம் எல்லா மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை பண்ணக்கூடிய பரிகாரம். வருஷத்துக்கு வந்து பன்னெண்டு பரிகாரம் தான் வந்து பண்ண முடியும். இதை வந்து நீங்கள் தவறாமல் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை எண்ணம் பெருகி உங்கள் வீட்டில் பணத்தடையே இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த பரிகாரம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த உப்பு நீர் பரிகாரம் பண்ணுறது மூலிமா உங்கள் வீட்டில் தங்கு தடை இல்லாமல் பணம் ரெகுலராக வர்றதுக்கும் உங்கள் வீட்டில் பண ஈர்ப்பு அதிகமாக்கிறதுக்கும் இந்த பரிகாரம் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துக்கு இந்த பெல் ஐக்கான் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே இருக்க அந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் s thirumenikannan, பணவள ஆலோசகர்.